முதல்ல வந்து டைரக்டர் சாருக்கு வந்து ஒரு பெரிய ஒரு வாழ்த்து சொல்லணும் பாராட்டு சொல்லணும் இருபத்து மூன்று நாட்களில் வந்து இந்த படத்தை முடிச்சிருக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க அது எப்படின்னு கேட்டிங்கன்னாக்க வந்து ஒரு தயாரிப்பாளர் எந்த அளவுக்கு ஒரு மகிழ்ச்சி அடைந்திருப்பாரோ அதே மகிழ்ச்சியை நானும் அடைகிறேன் ஏன்னா ஒரு படம் எடுக்கிறது எவ்வளவு கஷ்டம் அப்படிங்கிறது தெரியும் நான் பார்த்துருக்கேன் பல ப்ரொடியூசர்ஸ் என்னென்ன இப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க கஷ்டப்பட்டு வந்து படம் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது எல்லாத்தையும் நம்ம பார்த்துருக்கோம் அந்த மாதிரி இருபத்தி மூணு நாளில் படத்தை முடித்தது மிகப்பெரிய பாராட்டுக்குரிய விஷயம் அதுவும் இவ்வளோ பிரமாதமாக இந்த ஷார்ட்ஸ் எல்லாத்தையும் அருமையாக எடுத்திருக்கக்கூடிய டைரக்டருக்கும் சரி ஒளிப்பதிவாளர் திரு ஞான சவுந்தர் அவர்களுக்கும் சரி அருமையாக எடிட் பண்ணியிருக்கக்கூடிய திரு பரத் அவர்களுக்கும் சரி இந்த படத்தை அருமையாக தயாரித்திருக்கக்கூடிய ப்ரொடியூசர் திரு பத்ரிநாராயணன் அவர்கள் திரு விஷ்ணு அவர்கள் கோ ப்ரொடியூசர் கணேசன் அவர்கள் எல்லோருக்கும் இந்த எம் சினிமா ப்ரொடக்ஷன்ஸ் லாந்தர் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக அமைய வேண்டும் அப்படின்னு வேண்டேன் இந்த படத்தில் பல பேர் வந்து டெபியூ டைரக்டர்ஸ் அப்படின்னு டெப்யூ டைரக்டர் அண்டு ஆர்டிஸ்டில் நிறைய பேர் வந்து டெபியூ இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க ரொம்ப சந்தோஷமான விஷயம் திறமைகள் எங்கு வேண்டுமானாலும் இருக்கலாம் அது எப்பொழுது வேண்டுமானாலும் வெளிப்படலாம் தம்பி தேவா அவர்கள் வந்து அவங்க அம்மாவை வந்து மேடையில் கூட்டு இந்த மாதிரி பாராட்டு இன்று பொழுதில் பெரிதுவோக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்று வள்ளுவனுடைய வாக்குப்படி ஒரு தாயை வந்து மேடையில் கூப்பிட்டு அவர் வந்து பாராட்டுறார் அப்படிங்கிறது அவருக்குள் இருக்கக்கூடிய அந்த தாய் மேல் வைத்திருக்கக்கூடிய பக்தி ரொம்ப உணர்வு பூர்வமான ஒரு விஷயம் நல்ல மேலும் மேலும் நல்ல அருமையான பாடல்கள் எழுதியிருக்கிறாரு இசையமைப்பாளருக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகள் ஏன்னாக்க அந்த லைனில் நல்லா கேட்குற மாதிரி இருந்தது இசை ஒரு மேடையில் ஒருத்தர் வந்து பாடினாரு ஆனாரு எனக்கு புரியல என்ன பாடுறாருன்னே புரியல அந்த மாதிரி இல்லாமல் இந்த பாட்டு வந்து இன்றைக்கும் வந்து அந்த காலத்தில் இருக்கக்கூடிய பாடல்கள்லாம் நம்ம மனசில் வந்து அப்படியே பதிஞ்சு போய் ஒரு வார்த்தைக்கு அடுத்த வார்த்தை என்ன அப்படிங்கிறது கூட வந்து ஐம்பது ஆண்டுகள் அறுபது ஆண்டுகளை கடந்தும் நம் மனசில் இருக்குதுன்னாக்க அந்த பாடல்கள் நல்ல தெளிவாக நமக்கு கேட்டதுனால தான் இன்னொரு விஷயம் சொல்லணும் தம்பி விதார்த்தவர்கள் காத்தின் மொழி படத்தில் அவர் கூட சேர்ந்து நடிக்கிற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது நல்ல அருமையான தம்பி அருமையான நடிகர் எந்த நேரமும் வந்து எல்லா நாங்கள் எல்லோரும் ஒன்றாவே உட்காந்து பேசிகிட்டு இருப்போம் அருமையான நடிகர் மேலும் மேலும் அவருக்கு பல படங்கள் வாய்ப்புகள் வரணும் பல வெற்றி படங்களை அவர் தர வேண்டும் இந்த லாந்தர் படமும் அவருக்கு மிகப்பெரிய வெற்றி படமாக அமைய வேண்டும் அப்படின்னு நான் எல்லாம் இறைவனை வேண்டிக்கிறேன் தயவுசெய்து நான் என்ன சொல்கிறேன்னாக்க பப்ளிக்கு என்ன சொல்கிறேன் அப்படின்னாக்க படம் உங்களுக்கு பிடிக்குதா நாலு பேர்த்து சொல்லுங்கள் பிடிக்கலை அப்படின்னாக்கா உங்களோட வச்சுங்க அடுத்தவங்க போகிறவங்க படத்துக்கு வந்து போகிறவங்களை வந்து அந்த படம் நல்லவே இல்லை போகாத அப்படின்னு சொல்லாதீங்க ஏன்னா ஒரு படம் எடுப்பதற்கு எவ்வளவு பேர் உழைக்கிறார்கள் எவ்வளவு பேர் கஷ்டப்படுகிறார்கள் அப்படிங்கிறது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும் எவ்வளவோ பேர் வந்து படப்பிடிப்புலேயே வந்து விபத்துக்கள் ஏற்பட்டு இறந்து போயிருக்கிறாங்க அந்த மாதிரி பல கஷ்டங்கள் இருக்குது அந்த மாதிரி எல்லாம் கஷ்டப்பட்டு எடுக்கக்கூடிய ஒரு படத்தை வந்து பார்த்துட்டு உடனே வந்து நீங்கள் தேட்டருக்குள்ளேயே உட்காந்துட்டு கையில் செல்ஃபோன் இருக்குங்கிறதுக்காக மொக்க இந்த படத்துக்கு தயவுசெய்து வந்துடாத அப்படின்லாம் சொல்லாதீங்க உங்களுக்கு பிடிச்சா பாருங்கள் பிடிக்கல பேசாமல் இருந்துருங்க அவ்வளவு பார்க்கட்டும் எல்லோரும் பார்க்கட்டும் இந்த ஒரு முந்நூற்றி இருபது ரூபாயிலையோ இரநூறுவாயிலேயோ ஒன்று நம்ம மாட மாளிகை கூட கோபுரம் கட்டிட போகிறது இல்லை ஆனால் இந்த படங்கள் இதே மாதிரி நிறைய பேர் இந்த படங்களுக்கு வந்து நல்லா இருக்கிற படத்துக்கும் சரி நல்லா இல்லாத படத்துக்கும் சரி வாய்ப்பு அளித்தால் நீங்கள் வந்து பார்த்தால் பல குடும்பங்கள் வாழும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கணும் தம்பி பூச்சி முருகன் அவர்கள் பேசும்போது சொன்னார் பாஸ்கரனை வந்து சின்ன சின்ன படங்கள்லாம் நடிக்கிறாரு ராஜீவ்காந்தி கூட சொன்னப்பில்ல சின்ன சின்ன படங்கள்லாம் நீங்கள் பண்ணுறீங்கன்னா எங்கிட்ட கிடங்க நீங்கள் எதுக்கு பெரிய ஸ்டார் படத்தில் நடிக்கிறது இல்லை நான் நடிக்க மாட்டேன்னு சொல்லலை நான் நடிக்கிறதுக்கு தயார் கூப்பிடட்டும் ஆனால் ஒரு விஷயம் நான் மனதில் தெளிவாக வைத்திருக்கிறேன் சிங்கத்துக்கு வாலாக இருக்கிறத உட ஈக்கி தலையாக இருக்கிறது தான் நான் விரும்புகிறேன் சின்ன படங்கள் இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும் திடீர்னு வந்தாப்பில்ல என்னுடைய மகன் இந்த படத்துக்கு கூப்பிட்டாப்பில் எட்டு தோட்டாக்களுக்கு எட்டு தோட்டாக்களுக்கு வந்து என்னுடைய மகன் வந்து கூப்பிட்ட உடனே டைரக்டர் வந்து கூப்பிட்ட உடனே நான் எனக்கு வந்து ஃபைலில் வந்து அந்த வந்து இது மெயில் அனுப்புங்க பெயில் அனுப்புங்கன்னு இதெல்லாம் நான் கேட்க மாட்டேன் சொல்லுங்க போகிறோம் இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்டில் இருந்து ஒரு இது இருப்பேன் ஏன் இப்படி திணற என்ன சொல்லுன்னு இல்லை நான் சின்னப்பாப்பா பெரியப்பாப்பா பார்க்கும்போதுலேருந்து அப்போலேருந்து உங்களுடைய ரசிகர் தான் பக்கத்தில் உட்கார சொன்ன ஒரு மாதிரியாக இருக்கேன் ஒன்றும் இல்லைப்பா அப்பான்ற இல்லை சொல்லுன்னு அதுக்கப்புறம் தான் அவர் நார்மலாக பேச ஆரம்பித்தார் போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு ஒரு துப்பாக்கி காணும் போது எட்டு தோட்டம் இருக்குது எட்டு தோட்டம் உங்கள் தான் வெடிக்குது ஒன்று ஒன்று வெடிக்கும் போது ஒரு ஒரு இன்சென்ட் நல்லா இருக்கேன் ரைட் பண்ணுறேன் சின்ன படம் தான் புது டைரக்டர் தான் பண்ணேன் அதே மாதிரி இப்போ தம்பி அர்ஜுன் அவர்கள் வந்து சுதுக்கவும் டூவில் ஒரு அருமையான விஷயம் எனக்கும் மாமா சந்திரசேகர் கூடவும் அண்ணன் ராதாரவி அவர்கள் கூடவும் நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு அருமையாக டைரெக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க இந்த மாதிரி பல பேர் வந்து இங்கே இருக்கக்கூடியவர்கள் வந்து எனக்கு வந்து ஆதரவு அளிக்கக்கூடியவர்கள் அண்ணன் அண்ணன் அவர்கள் மாப்பிள்ளை கண்ணல் கண்ணன் அவர்கள் இது மாதிரி சொல்லணும்னாக்கா ஒவ்வொருத்தரையாக சொல்லிக்கிட்டு போகலாம் அந்த மாதிரி வந்து விதார்த்தவர்களும் மிகப்பெரிய ஒரு பெயரை பெற பெற வேண்டும்